நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
ரஜினி ரசிகன் படத்தின் வெற்றி கொண்டாட்டம். இந்த படத்தோட வெற்றி கொண்டாட்டத்தை எனது அரசு டிவிக்கு நடிகர்கள் அளித்த சிறப்பு பேட்டியை காண்போம்.
Arasu TV சார்பாக கதை, திரைக்கதை, வசனம், இயக்குனர் அண்ட் நடிகர் தீனா அவர்களின் அலுவலகத்தில் நேர்காணல் பேட்டி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இந்த திரைப்படத்தினோட உங்களோட அனுபவம் பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த அனுபவம் வந்து என்ன, ஏதோ ஒரு ஃபேமிலி அஃபேர் மாதிரி. நாங்கள் போயிட்டு வந்த ஷூட்டிங் மாதிரி இருக்காது, ஜஸ்ட் ஒரு பிக்னிக் மாதிரி இருக்கும். ஏன்னா என் கூட வந்து நம்ம டான்ஸ் மாஸ்டர், நம்ம இந்த படத்தில் வந்து ஜானி மாஸ்டர் வந்து வில்லனாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ எப்படி ஜெயிலர் படத்துக்கு ஒரு அவர் பேர் கொஞ்சம் ஜெயிலர் யார் மெயின் கேரக்டரு அந்த வில்லன் பேர், அந்த பேர் அதே மாதிரி ஜெயிலர் வில்லன் மாதிரி நம்மளுக்கு ஜானி மாஸ்டர் ஒரு வில்லனை வச்சுருக்கோம். அது ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தில் சந்தன பாரதி நடிச்சிருக்கிறாரு. காமெடிக்கு கிரேன் மனகர் போட்டிருக்கிறோம். அப்புறம் எஸ்பிபி நம்ம ஐயா வந்து மாசாங் எனக்காக பாடியிருக்கிறாரு. அனுராதா ஸ்ரீராம் மாலதி பாட்டு பாடியிருக்கிறாங்க. ஸ்நேகன் வந்து பாட்டு எழுதியிருக்கிறாரு. ஜெரும் புஷ்பராஜ் வந்து இந்த படத்தில் music director, MN Surender music director. இதில் ஃபைட் மாஸ்டர் குன்றத்தூர் பாபு அண்டு நம்ம கஜினி குபேரன். ஸோ இந்த படம் பார்க்க போனீங்கன்னா மூன்று முகம், அந்த மூன்று முகம் படத்துக்கு அதுக்கப்புறமா என்ன நடந்தது அந்த சம்பவம் கண்டினியூ பண்ணிவிட்டு அந்த படத்தில் நாங்கள் வந்து அப்படியே தர்பார் மூன்று முகம் கட் பண்ணி டச் பண்ணி அப்படியே போய் லாஸ்ட்டில் தர்பாரில் படம் முடிக்கிறோம். ஸோ அந்த படம் பார்க்க போனால் ரொம்ப விறுவிறுப்பாக போகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். டோட்டலி ஆக்ஷன் காமெடி, சென்டிமெண்ட் அவ்வளோ இருக்காது. Just totally action and comedy movie தான். இந்த படம் நல்லா ஒரு 50 நாள் ஆல்ரெடி கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப சந்தோஷம் இந்த படம். ஏன்னா இப்போ வர படங்கள்லாம் சில டைம் ஒரு 2 ஷோ 3 ஷோ ஓடுதுன்னு சொல்லுவோம். நிறைய பேர் ப்ரொடியூசர் சொல்லும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஏதோ தெரில, நம்ம படம் நல்லபடி ஓடிச்சு. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
சார், நீங்கள் சூப்பர் ஸ்டார் சின்ன தீனா சார் பேர் வச்சிருக்கீங்க, சின்ன சூப்பர் ஸ்டார் வச்சிருக்கீங்க, அது எந்த அடிப்படையில் சார்?
சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரே சூப்பர் ஸ்டார் சொல்கிறேன், சின்ன ரஜினிகாந்த் தீனா, அவ்வளோதான் சொல்லிக்கிறேன். சின்ன ரஜினிகாந்த் தீனான்னு பேர் வச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு சூப்பர் ஸ்டார் வந்து பிரியா படத்துலேருந்து நடிக்கும்போது எனக்கு தலைவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலைவர் அவர் வந்து பர்சனலாக ரூம் நம்பரில் சோழ ஹோட்டலில் ரூம் நம்பர் 722 பர்சனலாக அவருக்கு ரூம் இருக்காங்க. அந்த ரூமில் வந்து அவர் நான் அடிக்கடி சந்திப்பேன்.
இந்த ஒரு படம் நான் வாழ வைப்பேன் படம் எடுக்கும்போது கூட என்னோட பேர் டீன் டிசோசா, என் பேர் ஆக்சுவலாக சினிமா பேர் வந்து தீனா. என்னோட பேர் எழுதிட்டு போயிட்டார். ஆனால் டைரக்டர்கிட்ட காமிக்கும்போது தீன் வந்து முஸ்லீம் பேர் மாதிரி இருக்கிறதுனால டிசோசா நல்லா இருக்குங்கன்னு சொல்லிட்டு மைக்கேல் டிசோசான்னு பேர் வச்சார். அதுக்கப்புறம் என்னை மறுபடியும் சந்திக்கும் போது என்னை பார்த்துட்டு, கேப்டன் உங்கள் பேர் ஆல்ரெடி நான் டிசோசா போட்டேன், அப்போ எனக்கு ரொம்ப என் பேர் போட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் தருவான். அதுக்கப்புறமா பார்க் ஸ்ட்ரீட் ஹோட்டலில் நான் கேப்டனாக இருக்கும்போது என்னை மறுபடியும் வந்துட்டு என்னை சந்திச்சு ரொம்ப ஹாப்பி, ஓ அங்கேருந்து எங்கே இங்கே வந்துட்டேங்க. அந்த ரொம்ப ரொம்ப எப்போ வரும்போது அவர் என்ன தான் பிஸியாக இருந்தாலும் எங்களை கை கொடுத்துட்டு தான் போவார். லதா மேடம் பின்னால் வருவாங்க. அப்போ நான் தான் சொல்லுவேன், சார் மேடம் வெயிட் பண்ணுறாங்க, நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுவோம், thank you sir அப்படின்னு, have a nice day. அவர் அள்ளி அள்ளி கேஷ் கொடுப்பார், எல்லாருக்கும் கேஷ் கொடுப்பார். நம்ம அவருக்கு டோர்மேனு இருக்கிற வேலை செய்கிற டிரைவர்ஸுக்கெல்லாம் எண்ணி அவருக்கெல்லாம் எண்ணெல்லாம் அவருக்கு பிடிக்காது. பாக்கெட்டில் கை வைப்பார் எல்லாருக்கும். இதே கையில் நிறைய வாங்கியிருக்கிறாரு. ஸோ சூப்பர் ஸ்டார் வந்துட்டு ஒரு நிறைய டைட்டில் பண்ணியிருக்காங்க. ஆனால் தங்க மகன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. உண்மையாக அந்த டைட்டில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ரொம்ப பொருத்தமான பேர். உண்மையான ஒரு தங்க மகன். அவர் செய்கிறது வந்து இந்த கைக்கு செய்கிறது இந்த கைக்கு தெரியாது, அதை ஃபாலோ பண்ணுறாரு அவர்.
சார், இந்த படத்தோட பாடல் காட்சிகள், சண்டை காட்சிகள் வெளிநாட்டில் ஷூட் பண்ணீங்களா இல்லை நம்ம சென்னையில் ஷூட் பண்ணீங்களா சார்?
இல்லை, ஒரே சாங் வந்து மலேசியாவில் ஷூட் பண்ணிக்கிறோம். அந்த ஹே பாடல் வந்து ஜஸ்ட் 2-3 சீன் ஷூட் பண்ணிக்கிறோம். அந்த கப்பல் அந்த ஏரோப்ளேன் போகிறது மலேசியா ஒரே சாங் தான், அதுதான். மற்றதெல்லாம் சாங்கெல்லாம் இங்கே திருப்பதி, சென்னை எல்லாம் மேட்ச் பண்ணி ஷூட் பண்ணிடுவோம்.
இந்த படத்தோட கதாநாயகி அவங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்களா இல்லை சென்னையை சேர்ந்தவங்களா சார்?
இல்லை இல்லை, இந்த கதாநாயகி வந்து ஒரு ஆக்சுவலி டபுள் ஹீரோயின் சப்ஜெக்ட்டு. ஒரு ஹீரோயின் வந்து ராஜஸ்தான்லேருந்து, இன்னொரு ஹீரோயின் வந்து ஹைதராபாத்லேருந்து. ஸோ ரெண்டு தமிழ் ஹீரோயின் வந்து இன்னும் இதுக்கு போடல. அடுத்த படத்தில் நாங்கள் போடுறதுக்கு பிளான் பண்ணுறோம். நெக்ஸ்ட் படம் ஒரு பிளான் இருக்குது.
சார், இந்த படத்தில் நீங்கள் முதல் முதல்ல ஷூட் பண்ண இடம் எந்த இடம் சார்?
முதல் முதல்ல வந்து ஷூட் பண்ண இடம் திருப்பதி. எல்லாமே திருப்பதி தான். அதே மாதிரி கிளைமேக்ஸ் கூட படம் முடியும் போது அதுவும் திருப்பதியில் தான் முடியும். ஸோ எங்களுக்கு திருப்பதி எல்லாம் போகும்போதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். விவேக் சொன்ன மாதிரி இந்த திருப்பதி பூமியில் கால் எடுத்து வச்சா அசால்ட் ஆரம்பம் வந்துட்டார். அந்த மாதிரி எங்களுக்கு அந்த கால் எடுத்து வைக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சார், இந்த படத்தில் நாங்கள் வந்து திரை டான்ஸராக பார்த்த எங்கள் அண்ணன், எனக்கு ரொம்ப நெருங்கிய அண்ணன் அவர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து நிறைய படத்தில் பல ஹீரோ கூட, ஹீரோ நல்லா ஆடுறாங்களா இல்லையோ, ஆனால் வந்து அண்ணன் அவருக்கு கொஞ்சம் ஈடு கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு ஜானி அண்ணனை மட்டும் எப்படி இந்த படத்தில் வில்லனா பண்ணணும்னு எப்படி உங்களுக்கு ஏமாந்து அந்த படத்துக்கு அவர் கதைக்கு சூட்டபுளாக தான் தேர்ந்தெடுத்தீங்களா இல்லை உங்கள் நட்பு ரீதியாக தேர்ந்தெடுத்தீங்களா சார்?
இல்லை, நான் அவர் கூட பேசும்போது இந்த மாதிரி அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் எனக்கு வில்லன் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது, வில்லன் பண்ணால் நல்லா நிறைய பண்ணியிருக்கிற கேரக்டர், ஆனால் வில்லன் நான் பண்ணல. அப்போ நான் இந்த மாதிரி இந்த படத்தில் நீங்களுமே பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனே ஓகேன்னு ஒத்துனார். அதாவது அதே மாதிரி வேறு லெவலில் வந்துருக்கு. பண்ணி சூப்பராகி இன்றைக்கி 54 நாள் ஓடி இந்த பெரிய டாக்கில் இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அவரோட கேரக்டர் பற்றி நிறைய பேசுவாங்க. ஃபுல் படத்தில் நல்லா பண்ணிக்கலாம்.
சார், இந்த படத்தில் வந்து பொதுமக்களுக்கு என்ன கருத்து சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த படத்துலையா?
இந்த படத்தோட சப்ஜெக்டை வந்து பொதுமக்களுக்கு என்ன கருத்து சொல்ல நினைக்கிறீங்க?
ஆமாம், கருத்து, ஆமாம், அதான் கருத்து சொல்ல போனால் நம்ம இப்போ ஆக்சுவலாக ஒரு சின்ன மேட்டர் சொல்லிடுறேன்.
படம் கரு.
ரோட் கிராஸ் பண்ணும்போது செல்ஃபோன் யூஸ் பண்ணாதுங்க, தயவுசெய்து இருங்க. ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ணும்போது உங்கள் வீட்டில் உங்கள் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வயசானவங்க நீங்கள் எங்கன்னா பார்த்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லை உங்களால் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் எடுத்துன்னு போய் வைங்க, இல்லைன்னா முடியல முதியோர் கூடத்தில் செய்யுங்க. அது மாதிரி ஒரு நல்லது செய்யும். இந்த வயசானவங்க பார்த்தா கொஞ்சம் இறக்கம் காட்டு அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஃபுல்லாக காமிச்சிருக்கிறோம். ஸோ அந்த ஒரு இது சப்ஜெக்ட் அதில்.
சார், இந்த படத்தை வந்து எப்போ சார் உங்கள் தேட்டருக்கு அது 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 என்னன்னு வேலை நடந்துருக்குதா சார்?
எந்த படம்? இந்த படமா?
இல்லை, இந்த படம் இல்லை, அடுத்த படம் நீங்கள் பண்ணது போன்னு கேள்விப்பட்டேன். அந்த படத்துக்கு உண்டான பூஜை எப்போன்னு ஏதாவது சொல்ல முடியுங்களா?
அது இன்னும் ஒரு 3 மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணணும். So maximum July first week அந்த ரேஞ்சில் ப்ரொடியூசர் வந்து இப்போ ஃபாரினில் இருக்கிறாரு. அவர் வந்த பிறகு நம்ம உடனே ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இந்த படம். அதுக்குள்ளே இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் இதெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், நிறைய புதுமுக Arasu TV சார்பாக ஜானி மாஸ்டர் திரைப்படத்துறையில் பல முன்னணி நடிகர்களுக்கு டான்ஸராக இருந்த ஜானி மாஸ்டர் இப்போது புதுசாக ஒரு கேரக்ட் பண்ணியிருக்காரு, வில்லன் கேரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த படத்தில் வந்து உண்டான சம்பவம் பற்றியும் ஷூட்டிங் அனுபவம் பற்றியும் மாஸ்டரோட ஒரு நேர்காணல். வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம்பா.
மாஸ்டர், நீங்கள் எல்லா படத்துலையும் உங்களை வந்து பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர் எல்லாம் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி மாஸ்டர் வில்லன் நடிக்கணும் ஒரு ஆர்வம் வந்தது? அதை பற்றி சொல்லுங்கள் மாஸ்டர்.
ஆக்சுவலாக டான்ஸராக இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ டான்ஸ் ஆடும்போது நான் நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணுவேன். அந்த என்ன சாங் அதை ஏற்ற போது நான் எக்ஸ்பிரஷன் பண்ணி ஆடணும். ஸோ எனக்கு வந்து ஆக்டிங்கில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அப்போவே. ஸோ நல்ல ஆக்டர், நல்லா கேரக்டர் ரோல் பண்ணணும். அண்ட் வில்லனாக பண்ணணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு தீனா சார் ஒரு படம் இப்போ ஆரம்பிச்சது இல்லையா, அந்த ரஜினி ரசிகன் படத்துக்கு நான் இப்போ ஒரு டான்ஸ் மாஸ்டர் தான் நான் அறிமுகமானேன். தீனா சார் பற்றி சொன்னால் நிறைய சொல்லலாம். ஒரு ரொம்ப தங்கமான ஒரு மனிதர், யாரையுமே கஷ்டப்படுத்த மாட்டார். ஸ்பாட்டில் வந்து நாங்களாம் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருப்போம். எனக்கு அந்த சாப்பாடு, இவருக்கு அந்த சாப்பாடு, எல்லாருமே ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்கன்னா அங்கே இருப்பார். சாப்பிட்டு வாங்க, அப்புறம் நம்ம வேலையை பண்ணலாம். அண்ட் எல்லாருக்குமே அவர் என்ன சம்பளம் பேசுவோம், சம்பளம் கரெக்டாக கொடுப்பார். நீங்கள் வந்து நாளைக்கு குத்துறோம்ப்பா, கொஞ்சம் லேட்டாச்சு, அதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது கையில் காசு வரும். யாருக்குமே எந்த தொந்தரவும் இருக்காது. அவ்வளோ ஜாலியாக இருக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில். கேமராமேனாக இருக்கட்டும், ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கட்டும், மேனேஜர் தேவி மேமாக இருக்கட்டும், பாலாஜி, சரவணன், அப்படியே சொல்லிகிட்டே போகலாம். நம்ம எல்லாமே ஒரு கூட்டு குடும்பம் தான். ஸோ இந்த டீமில் நான் ஒர்க் பண்ணுறது ரொம்ப நவுசி சார் கேமராமேன், நான் ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணுறோம் இல்லையா. ஸோ அப்போ நான் தீனா சார்ட்ட சொன்னேன், சாங் ஃபஸ்ட் சாங் பண்ணும்போது அவர்கிட்ட, மாஸ்டர் you like acting வேறு என்ன, இது தவிர்த்து என்ன மாஸ்டர் பண்ணுவீங்க நான்? அப்புறம் சார் எனக்கு ஆக்டிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது சார், கொஞ்சம் அதுமாதிரி நெகட்டிவ் பண்ணால் கொஞ்சம் கரெக்டான ஒரு அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியா சார், அப்போ இதில் பண்ணிருந்தாரு. என்னோட கேரக்டர் வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே போயிட்டு இருக்கோம், அதை அப்படியே மெயின் ஆகி விட்டாரு. ஸோ கண்டிப்பாக அவருக்கு ஒரு thanks சொன்னோம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த என்னோட கெரியரில் இது வந்து எனக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன், அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஒரு எனக்கு ஒரு இது. ஸோ இவனால் நடிக்க முடியுன்றது இதை என்னால் காட்ட முடியும்.
இல்லை, இதுக்கு முன்னாடி டான்ஸராக ஜானி என்ன பார்த்த நாங்கள்லாம் வந்து இப்போ வில்லன் நடிகராக ஜானி மாஸ்டரை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குமா சார். நீங்கள் சொல்லும் போதே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இளைஞர்கள் வந்து உங்கள் சாங்லாம் பார்த்து வந்து அதுவும் குறிப்பாக எங்கள் ஏரியா சிந்தாரிப்பேட்டை, எக்மோர், சேப்பாக்கம் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய ஹீரோ கூட நிறைய சாங் பண்ணியிருக்கீங்க. அதுவும் தல அஜித் சார் கூடவும் விஜய் சார் கூடவும் எல்லா ஆர்டிஸ்ட் கூட பண்ணியிருக்கீங்க. ஃப்ரண்ட் ரோவில் விளையாடுவீங்க. அந்த பேச இவர் எப்படா இவர் ஹீரோ வரப்போகிற நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ திடீர்னு வில்லன் நடிகன்றது வந்து எங்களுக்கு ஒரு ஷாக் தான் மாஸ்டர். இருந்தாலும் வில்லன் வந்து எப்படி மாஸ்டர் சின்ன ஆரம்பத்துலேருந்து உள்ளுக்குள்ளேயே சின்ன வயசுலேருந்து அது உங்கள் அது வருதா, இல்லை வந்து திடீர்னு யதார்த்தமாக ஏதாவது ஒரு சம்பவம், ஏதாவது ஒரு அனுபவம், அதாவது ஒரு உண்மையான கருத்து இருக்குல்ல மாஸ்டர், உங்களுக்கு மெயின் கருத்து இல்லை, அந்த கருத்து ஏதாவது சொல்லுங்க மாஸ்டர்.
அப்படின்னு கருத்துலாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக நான் ஹீரோனா ஹீரோக்கு ஒரு இது இருக்கணும். ஹீரோனா அப்படிதான். பட் நம்ம எல்லாம் அந்த அளவுக்கு கிடையாது. ஹீரோக்களும் கிடையாது. கேரக்டர் பண்ணலாம் என்னால். அந்த எல்லா கேரக்டரும் என்னால் பண்ண முடியும். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன்.
இல்லை மாஸ்டர், இப்போ ஹீரோவெல்லாம் எந்த முகம் வண்டிலாம் இல்லை மாஸ்டர். இப்போ வந்து நம்ம இவரு உங்கள் நண்பர் தினேஷ் மாஸ்டர் குப்பை கதைன்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு, அவர் ஹீரோவை பண்ணியிருக்காங்களே. இப்போ அவர் அந்த கேரக்டர் நாங்களும் அப்படிதான் நினைச்சோம். ஓ, இப்போ தினேஷ் மாஸ்டர் பண்ணிட்டாரு, பாபா பாஸ்கர் பண்ணிட்டாப்புல, அப்புறம் நம்ம மாஸ்டர் ஜானி மாஸ்டர் ஹீரோ எப்போ பண்ணுவார், அந்த ஆர்வத்தில் இளைஞர்கள் இருக்காங்க. இப்போ திடீர்னு வில்லனா பார்க்கறதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது. அப்போ சரி அந்த மாஸ்டர் வில்லனை ஓகே வில்லன் பண்ணுறாரா, ஓகே இது எப்படி எங்களுக்கு ஒரு உள்ளுக்குள்ள இளைஞர்கள் நம்ம மாரி எங்கள் ஏரியாவுக்கு லோக்கல்லாம் வந்து அண்ணனை வந்து நாங்கள் பார்த்ததுல டான்ஸர் முல்லாவை பார்த்தோம். இப்போ இந்த சேனல் மூலியமா என்ன சொல்லுறேன்னா, டான்ஸருக்கும் வில்லன் நடிக்க என்ன மாஸ்டர் வித்தியாசம்?
டான்ஸுன்றது அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். இப்போ ராஜு மாஸ்டர் வந்து ஒரு மூமெண்ட்டை கம்போஸ் பண்ணாருன்னா நான் அவர் பண்ணுறது பண்ணுவேன். பட் அதில் நான் இன்னும் ஜாஸ்தி என்ன பண்ணணுமோ அதை நான் ஏற்றி அது மாதிரி பண்ணுவேன், ஜாஸ்தியாக பண்ணுவேன். அந்த எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், அந்த ஸ்மைலாக இருக்கட்டும், சின்ன சின்ன ஸ்டைலாக இருக்கட்டும், மூமெண்ட் அதெல்லாம் இருக்கும். பட் அதை ஏதாவது கொஞ்சம் வித்தியாசம் பண்ணுவேன். அது என்னோட டான்ஸ் வந்து என்னோட ஹார்ட் வந்து நான் லவ் பண்ணி ஆடுவேன். பட் ஆக்டிங் வந்து இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன, டைரக்டர் ஆகுறாங்க, வில்லன் ஆகுறாங்க, நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குல்ல. எனக்கு வந்து நான் எப்படி டான்ஸில் வந்து எப்படி இப்போ ஜானி மாஸ்டர் போறாருன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, அது சந்தோஷமா இருக்குது. அந்த அண்ணன் சூப்பராக இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ மக்களுக்கு நான் thank பண்ணோம். என்னை எங்கே பார்த்தாலும் தெரிஞ்சு கை காமிச்சு என்னை சந்தோஷமா பேசி ஃபோட்டோ கண்டிப்பாக நான் அவங்களுக்கு thank பண்ணணும். அது ராஜு மாஸ்டர் தான் சொல்லுவேன். ஏன்னா அவருலாம் இல்லைன்னா நாங்களாம் இந்த ஸ்க்ரீன்லேயே தெரிஞ்சிக்க மாட்டோம். நீங்கள் பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா டான்சர்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க, எந்த டான்ஸரும் தெரிய மாட்டாங்க. பிரபு மாஸ்டர் ராஜு மாஸ்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் டான்ஸோட ட்ரெண்டே மாறிடுச்சு. ஒரு டான்ஸர் கூட இவ்வளோ ஒரு நம்ம சாதாரண ஆடியன்ஸ் பார்த்து ரசிக்கிறாங்கன்னா காரணம் இவங்க தான். இப்போ நாங்கள் 100 பேர் ஆடினாலும் அந்த 100 பேர் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒன்று கொடுப்பாரு. அது டக்குன்னு க்ரௌடு நாங்கள் ஐடென்டிஃபை ஆகிடுறோம். ஓ, அதை பண்ணுறது அவர். அதனால அப்படிதான் நாங்களாம் இப்போ வெளியே தெரிய ஆரம்பித்தோம். அந்த சலோமே சாங் ஒரு சாங், அந்த சாங் தான் வந்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது.
அந்த சாங் எங்கே போனால் இது வரைக்கும் ஷோஸ் பண்ணால் கூட அந்த சாங் தான் போடுவாங்க. ஸோ நான் டான்ஸில் பண்ணிட்டேன். ஏப்பா நான் வில்லனா பண்ணால் ஏற்றுக்க மாட்டீங்களா? அதையும் கொஞ்சம் ஏற்றுங்களேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு அனுபவம் வில்லனில் பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தால் ஏற்றுங்க, தப்பாக இருந்தால் அதையும் தயவுசெய்து ஏற்றுங்க. குறை இல்லைன்னா சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை வெயிட் பண்ணிருக்கேன். இன்னொரு படம் நல்ல படம் எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் யாருன்னு ப்ரூவ் பண்ணுவேன். ஒரு நல்ல நெகட்டிவ் கேரக்டர் நான் பண்ணுவேன். அண்ட் எனக்கு வில்லனாக பண்ண ரொம்ப ஆசை. என்னோட டேலண்ட் நான் ஃபுல்லாக அதில் காட்டுவேன். நான் சில பேர் அழுவ கூட வைப்பேன். அந்த மாதிரி என்னால் முடியும். அந்த மாதிரி கேரக்டர் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்லை மாஸ்டர், நான் படம் பார்த்தேன் மாஸ்டர். உண்மையிலே வந்து ஒரு வில்லனுக்கு உண்டியான அந்த உடம்பு, அந்த ஃபைட்டிங், அந்த ஆக்டிங் எல்லாம் வந்து பிரமிக்க தான் வச்சுருக்கீங்களே. நாங்கள் இளைஞர்கள் உங்கள் படம் பார்த்தோம். நீங்கள் பெரிய வில்லனாக வர அரசு டிவி சார்பாக நாங்கள் வாழ்த்துறோம் master.
Thank you so much. என்னையும் மதிச்சு ஒரு பேட்டியது ரொம்ப நன்றி அமர்ஜி. Thank you, ரொம்ப நன்றிப்பா.
நன்றி நன்றி மாஸ்டர், நன்றி மாஸ்டர். மாஸ்டருக்கு முக்கியமாக சொல்ல, நான் மாஸ்டர் ஒரு ரசிகன்.
அரசு டிவி நேயர்களுக்கு ஹாய் அண்ட் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பாய்.
Okay okay, super master. Arasu TV சார்பாக ரஜினி ரசிகன் படத்தில் நடித்த இன்ஸ்பெக்டர் ரோல் நடித்த பாசமிகண்ணன் சரவணன் அவர்களுடன் நேர்காணல். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கங்க.
இந்த படத்தை நடித்த ஒரு அனுபவம் பற்றி சொல்லுங்கண்ணா.
இந்த படத்தில் வந்து ரஜினி ரசிகன் படத்தில் வந்து நான் அந்த இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். மெயின் கேரக்டர் எடுத்த உடனே சில பேருக்கு சின்ன சின்ன ரோல் கொடுப்பாங்க, ஒரு கான்ஸ்டபிள் அந்த மாதிரி ஒரு சாதாரண பிசி மாதிரி கொடுப்பாங்க. இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து இன்ஸ்பெக்டர் ரோல் கொடுத்துருந்தா ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பு கொடுத்த சின்ன ரஜினிகாந்த் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்க்குறப்போ தீனா சாரை பார்க்குறப்போ ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் பார்த்தேன். என்னுடைய ஃப்ரெண்டு மூலியமாக பார்க்குறப்போ சும்மா கேஷுவலாக பேசிட்டு இருக்கப்போ அப்போ சொன்னார், நாங்கள் ஒரு படம் எடுக்க போகிறோம், அந்த படத்தில் உங்களுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் கேரக்டர் கொடுக்குறோம், உங்களை பார்த்த உடனே தெரியுது இன்ஸ்பெக்டர் மாதிரி தான் இருக்கீங்க, எங்கள் படத்தில் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். சரி சார், ஓகே சார் அப்படின்னு உடனே இந்த ஷூட்டிங் வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து திருப்பதியில் ஷூட்டிங் நடக்க போகுது, அந்த ஷூட்டிங்கை நீங்கள் கலந்துக்குங்க, ஃபஸ்ட் டைமு நல்லாயிருக்கும், உங்களுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம்.
சார், முதல் முதல்ல நீங்கள் நடிக்கிறீங்க, உங்க முதல் ஷாட் வைக்கும் போது உங்க அனுபவம் எப்படி சார் இருந்தது? தயக்கமா இருந்ததா இல்லை உங்க எப்படி சார்? அதை பற்றி சொல்லுங்க சார்.
அது கொஞ்சம் தயக்கமாக இருந்து ஃபஸ்ட் டைமு ஒரு கேமரா முன்னாடி நிற்கிறப்போ கொஞ்சம் தயக்கமாக இருந்து கொஞ்சம் பயமாக இருந்தது. சார் வந்து ரொம்ப தைரியம் கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னா, இது நம்ம படம், இது தைரியமாக பண்ணுங்க, கூச்சப்படக்கூடாது, தைரியமாக பண்ணுங்க, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நம்ம படம் இது, போல்டாக பண்ணுங்க, டைரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி செய்ய போறீங்க நீங்கள், அதனால ஒன்றும் பயப்படாதீங்க, தைரியமாக செய்யுங்க அப்படின்னு ஒரு உற்சாக தைரியம் கொடுத்தார் சார்.
சார், நீங்கள் இன்ஸ்பெக்டர் ரோல் மட்டும்தான் பண்ணுவீங்களா, இல்லை கேரக்டர் ரோல் ஏதாவது பண்ணி வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவீங்களா சார்?
வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நான் கேரக்டர் ரோல் பண்ணுவேன். இந்த படத்தில் எனக்கு சார் கொடுத்து இன்ஸ்பெக்டர் தான் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா பிரமாதமாக இருக்கு படம், நல்லா வந்திருக்கு. நல்லா.
சார், ஷூட்டிங் ஸ்பாட் வந்து வெளிநாட்டில் எடுத்தாங்களா, சென்னையில் எடுத்தாங்களா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சென்னையில் கொஞ்சம் எடுத்தாங்க, திருப்பதியில் கொஞ்சம் எடுத்தாங்க. எல்லாமே நல்லா இருந்து, ஒத்துழைப்பு நல்லா இருந்து.
இயக்குனர் சார் வந்து உங்களுக்கு வந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து ஒரு அரவணைப்பு எப்படி சார் இருக்குது?
ரொம்ப பிரமாதமாக இருந்து. சொல்லப்போனால் நிறைய சொல்லிக்கிட்டலாம் நம்ம சின்ன ரஜினிகாந்த் தீனா சாரை பற்றி. நல்ல எல்லாமே அந்த ஷூட்டிங் பிளேஸில் வந்து ஃபர்ஸ்ட் அவர் சாப்பிடலன்னா கூட எல்லாருமே சாப்பிட கேட்பார், விசாரிப்பாங்க. சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு விசாரிப்பாங்க. ப்ரொடியூசர் சாரும் அது மாதிரி தான். இல்லை நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா, ஓய்வு எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு பொறுமையாக பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. எல்லாமே நல்ல அணுகுமுறை, ரொம்ப ரெஸ்பான்ஸ் ரெண்டு பேருமே.
நீங்கள் நடிக்கும் போதும் சரி, உங்கள் கூட நடித்த சக கலைஞர் சரி, அவங்க எப்படி சார் டைரக்டர் ஃபீல் எப்படி சார் அவர் கொண்டு வர எப்படி நடத்தினார், அதை பற்றி சொல்லுங்க.
சார் வந்து ஒரு டைரக்டர் மாதிரியே நடந்துக்க மாட்டார். ஷூட்டிங் பிளேஸில் வந்து நம்ம ஒரு பெரிய டைரக்டரு, நம்ம ஹீரோ பண்ணுறோம் அப்படின்றது சக ஒரு கலைஞருங்க மாதிரி கேஷுவலாக பழகுவாங்க, நல்லா பழகுவாங்க, நல்லா பேசுவாங்க. எந்த ஒரு இதுவும் இருக்காது. நல்லா பழகக்கூடிய தைரியம் கொடுப்பாங்க நிறைய. தீனா சார் வந்து பயப்படாதீங்க, இது நம்ம படம், முழுக்க முழுக்க நம்ம படம் இது, தைரியமாக பண்ணுங்க, ஒன்றும் கஷ்டப்படாதீங்க, கூச்சப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, தைரியமா பண்ணுங்க, பார்த்துக்கலாம் எது வந்தாலும். அந்த தைரியத்தை உற்சாகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த சோர்வு ஆகாத அளவுக்கு, டயர்ட் ஆகாத அளவுக்கு தைரியம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க தைரியமா பண்ணுங்க, நம்ம படம் இது அப்படின்ற உற்சாகம் கொடுத்துட்டே இருப்பாங்க. சில இடத்துங்கள்ல வந்து டென்ஷன் ஆவாங்க. சார் முகத்துல அந்த டென்ஷனே பார்க்க முடியாது. அதாவது அவரை பத்தி, தீனா சாரை பத்தி சொல்லிட்டே இருக்கணும்னா நிறைய சொல்லலாம். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த மாதிரி வந்து நல்ல மனிதர் அவர், மா மனிதர் அவர்.
நன்றி நன்றி சார், நன்றி sir.
Thank you, thank you very much.
Arasu TV சார்பாக அண்ணன் அரசு சார்பாக வாழ்த்துக்கள் சார்.
அரசு நல்ல Arasu TV சார்பாக ரொம்ப மிக்க நன்றி.
அரசு டிவி சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
வணக்கம்.
அரசு டிவி சார்பாக ரஜினி ரசிகன் படத்தில் நடித்த எஸ்ஐ கேரட் நடித்த ஐயா சேகர் ஐயாவோட நேர்காணல். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இந்த படத்தில் வாய்ப்பு எப்படி ஐயா கிடைச்சது?
எனக்கு வாய்ப்பு கிடைச்சது வந்து தீனா சார் வந்து நானும் அவரும் பார் ஷட்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அவர் கேப்டனாக இருந்தார், நான் டோர்மேனாக இருந்தேன். அதுலேருந்து பழக்கம் 33 வருஷம் பழக்கம் ரெண்டு பேரும்.
இந்த படத்தில் வந்து எஸ்ஐ கேரக்டர் வந்து எங்க சென்னையில ஷூட்டிங் எடுத்தாங்களா, வெளியூர்ல ஷூட்டிங் எடுத்தாங்களா?
சென்னையிலும் ஷூட்டிங் பண்ணோம், திருப்பதியிலும் ஷூட்டிங் பண்ணியிருக்கோம் ஐயா. ரெண்டு இடத்துலையும் பண்ணியிருக்கோம், திருப்பதி, சென்னை.
முதல் முதல்ல நீ நடிக்கும் போது உங்களோட அனுபவம் பத்தி சொல்லுங்க.
முதல் முதல்ல எனக்கு ஒன்றுமே நடிக்க எதுவுமே தெரியாது. அவர் தீனா வந்து அண்ணன் தம்பி மாதிரி 32 வருஷம் பழகிட்டு இருக்கோம். இடையில தொடர்பு இல்லை. இப்போ படம் எடுக்கும்போது தொடர்பு கிடைச்சிது எங்களுக்கு, நட்பு கிடைச்சிது. அதில் நடிக்க கூப்பிட்டாரு அவர். எஸ்ஐ கேரக்டருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. எனக்கு எதுவுமே நடிக்கிறதுலாம் தெரியாது. அவராக நடிக்க சொல்லி கொடுத்து, ஒரு ஃப்ரெண்டாக நண்பனாக சொல்லி கொடுத்து கொண்டு தான் நடிச்சிருக்கேன் இந்த படத்தில்.
நீங்கள் சீரியலில் நடிச்சிருக்கீங்களா?
சீரியல் சித்தி டூலாம் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். சித்தி டூ அதில் வாட்ச்மேன் போடலாம் பண்ணியிருக்கேன்.
என்ன கேரக்டர் சார் பண்ணியிருக்கேன்?
சின்ன சின்ன கூப்பிடும்போது போகிறது அதில்.
அரசு சார்பாக ஐயா சேகர் ஐயா நாங்கள் மேலும் மேலும் பட வாய்ப்பு வர வாழ்த்துகிறோம். நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா, நன்றி. மிக்க நன்றி.